கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தினம் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வசனம், ஆண்டவருடைய வார்த்தை நம்மளை வழிநடத்தி வருகிறது, நம்மளை பாதுகாத்து வருகிறது. அவருடைய வார்த்தை நம்ம கேட்கும்போது அது நம்மளை பலப்படுத்துகிற ஒன்றாக இருக்கிறது. அனுதினமும் இந்த காலை வேளையிலே நீங்களை கேட்கும்போது கர்த்தர் உங்களை பலத்த ஆசீர்வாதத்தினாலே உங்களை நிரப்புவாராக. நம்ம இன்று ஒரு வசனத்தை வாசிக்கலாம். யோசுவாவின் புஸ்தகத்திலே மூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவில் அற்புதங்களை செய்வார் என்றான். நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார். ஆண்டவர் இஸ்ரேல் ஜனங்களை எகிப்திலிருந்து கானான் தேசத்திற்கு அழைத்து வரும்படியாக மோசேயின் மூலமாக அவர் வருகிறார்கள். பலதரப்பட்டமான பிரச்சனைகள் அவர்களிடத்தில் அவர்களுக்கு சிவந்த சமுத்திரத்தை கடந்து வர வேண்டும். பின்னால பார்த்தா அந்த பார்வோன் சேனைகள் திரண்டு வருகிறார்கள். இவர்கள் பயந்து ஆண்டவர் நாங்கள் என்ன செய்வோம் என்று ஆண்டவரில் முறையிடும் போது அந்த மோசேயின் மூலமாக வெட்டாந்தரையிலே, சிவந்த சமுத்திரத்தின் வெட்டாந்தரை மூலமாக ஜனங்கள் கடந்து போய் வரு வருகிறார்கள். அப்ப அந்த பின்னாடி வந்த எல்லா பார்வோன் சேனைகளும் அந்த சிவந்த சமுத்திரத்திலே மரித்து போவதை நாம் பார்க்கிறோம். இப்படி ஒவ்வொரு நாளும் இஸ்ரேல் ஜனங்களை கர்த்தர் அதிசயம் மூலமாக அற்புதம் மூலமாக வழிநடத்தி வருகிறார். உணவு இல்லை என்போது தேவர்கள் உண்ணும் உணவான தேவதூதர்கள் உண்ணும் உணவான மன்னாவை கொடுத்தார், காளைகளை கொடுக்கிறார். காடைகள் வந்து குவிகிறது. அங்கே கண்மலையின் வெடிப்பிலிருந்து அவர்கள் தண்ணீர் பருகிறார்கள். கசந்த மாறா மதுரமாகிறது. இப்படி ஒவ்வொரு நாளும் அவர்கள் அதிசயத்தையும் அற்புதத்தையும் பார்த்து கொண்டே வருகிறார்கள். மோசே மரித்த பின்பு யோசுவா அந்த இடத்துக்கு வருகிறார். அவர்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளை வழிநடத்த போவதற்கான ஒரு தலைமை இருக்கிறது நாம் பார்க்கிறோம். எரிகோ பட்டணத்தை நோக்கி அவர்கள் பிரயாணப்படுகிறார்கள், கானான் தேசத்தை நோக்கி பிரயாணப்படுகிறார்கள். அப்போது எதிரே இந்த சிவன் சமுத்திரம் போல யோர்தான் நதி இருக்கிறது. அது கரை புரண்டு ஓடிக்கொண்டிருக்கிறது. அது அறுப்பு அறுப்பு காலமாக இருக்கும்போது கரை புரண்டு ஓடிக்கொண்டிருக்கிறது. அது எப்படி கடந்து போகுவது? ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் உங்கள் ஜனங்களை அந்த உடன்படிக்கை பெட்டி சுமந்து போகிற அந்த ஆசாரியர்களிடத்திலே அங்க கிட்ட போய் நில்லுங்கள். நான் சொல்லும்போது அவர்களை போய் அங்கே அந்த தண்ணியை தொடட்டும் என்று சொல்லும்போது அவர்கள் போய் யோர்தான் நதியின் ஓரத்திலே அந்த தண்ணீரில் கால் வைக்கும் போது அந்த தண்ணீர் மேல் நோக்கி வந்து கொண்ட தண்ணீர் அப்படியே பின்னோக்கி சென்று ஒரு குவியலாக ஒரு குவியலாக நின்றது இந்த வேதத்திலே பார்க்கிறோம்.
எப்படிப்பட்ட ஒரு அதிசயங்களை பார்த்தீர்களா? வெட்டாந்தரையிலே அவர்கள் அந்த யோர்தான் நதியிலே ஜனங்கள் கடந்து போகிறார்கள் என்று பார்க்கிறோம். அவர்கள் கடந்து போகிற வரைக்கும் அந்த ஆசாரியர்கள் உடன்படிக்கை பெட்டியை சுமந்து கொண்டு அங்கே நிற்கிறார்கள். அந்த யோர்தான் நதி கரை புரண்டு ஓடிக்கொண்டிருக்கிறது. நம்ம மத்தியில் வருகிற பிரச்சனைகள் இப்படிதான் கரை புரண்டு வந்து கொண்டிருக்கிறது. எப்படி நாம் கடந்து போவது என்று பயப்படாதபடி நாம் இருக்க வேண்டும். ஆண்டவரே, இந்த கரை புரண்டு வருகிற பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், வியாதிகள், வலிகள், வேதனைகள் இந்த யோர்தான் போல நமக்கு வந்து கொண்டிருக்கிறது எப்படி என்று நினைக்கலாம். அது ஆண்டவருடைய உடன்படிக்கையை சுமக்கிற அந்த பிள்ளைகள் அந்த தண்ணி மேல கால் வைக்கும் போது அது உடனே பிரிந்து சென்று குவியலாக நிற்கிறது. அதன் வழியாக எல்லாம் கடந்து போகிறார்கள். நடுவிலே இருந்து அற்புதங்களை செய்கிற கர்த்தர். நம்ம தனிமா இருக்கிறோம் நான் நினைக்கலாம். நம்ம எந்த அதிசயம் அற்புதத்தை காணவில்லையே, ஏன் நமக்கு நினைக்கவில்லையே என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அப்படி அல்ல. ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் ஒரு அதிசயத்தை உங்கள் செய்து வாழ்க்கையில செய்து கொண்டே இருப்பார். நீங்கள் ஆழ்ந்து தியானித்து பாருங்கள், ஆண்டவர் நமக்கு அதிசயம் செய்கிறார் என்று பாருங்கள். நிச்சயமாக ஒவ்வொரு நாளும் ஒரு அதிசயத்தை கர்த்தர் செய்வார். கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்று யோசுவா சொன்னதை பார்க்கிறோம். கர்த்தர் நம் நடுவில் இருந்து ஒரு அற்புதங்களை செய்வார். அதிசயத்தை செய்து கொண்டே வருகிற கர்த்தர் அனுதினமும் ஆண்டோட கிருபை நம்ம நம்மோடு இருக்கிறது. அவர்கள் அந்த யோர்தான் நதியில கடந்து போகிறார்கள். எப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் வரட்டும், எப்படிப்பட்ட கவலையெல்லாம் நம்மை சூழ்ந்து கொள்ளட்டும், நீங்கள் பயப்படாமலும் கலங்காமல் இருங்கள். ஏனென்றால் ஆண்டவர் சொன்னாரு யோசுவா பார்த்து, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன். நீ உயிரோடு இருக்கும் வரைக்கும் உன்மேல் ஒருவன் கை போடுவதில்லை. நான் உன்னை விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நீ பலம் கொண்டு திடமனதா இரு என்று வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். மோசே இருந்தது போல யோசுவாவோடு கர்த்தர் இருந்தார். அப்படிதான் ஜனங்களை வழிநடத்தி வந்தார். இந்த ஜனங்கள்லாம் மோசேக்கு எப்படி கீழ்ப்படி நடந்தாங்களோ அதே போல யோசுவாவுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதுபோல நாமும் ஆண்டவருக்கு கீழ்ப்படிகிற பிள்ளைகளா இருக்கும்போது நமக்கு அந்த எதிர்கொண்டு வருகிற சிவந்த சமுத்திரமா இருக்கட்டும், அல்ல யோர்தான் போன நதியா இருக்கட்டும், கர்த்தர் அது எல்லாவற்றையும் உடைத்திருந்து பிரிக்கச் செய்து அதன் வழியா நம்மை கடக்க செய்வார். நம்ம சுத்தி நிற்கும் எப்படி மதில் போல அந்த சிவசமுத்திரம் நின்றதோ, எப்படி குவியலாக யோர்தான் நதி நின்றதோ, அது போல நம்ம பிரச்சனை நம்ம கண் முன்னாடி சைடில் நிற்கும். ஆனாலும் நம்ம அதன் வழியே கடந்து போவோம். வியாதிகள், வலிகள், வேதனைகள் ஒவ்வொரு நாளும் நமக்கு நெருங்கி கொண்டிருக்கிறது. சத்துருக்கள் நம்மை நெருக்கி கொண்டே இருக்கிறார்கள். நம்ம எப்போ விழுந்து போவோம் என்று அவர்கள் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். இவர்களை மூழ்கடித்து விடலாம், இவர்கள் எழும்ப மாட்டார்கள் என்று அவர்கள் பார்த்து கொண்டே இருக்கலாம். ஆனா ஆண்டவர் நம் மத்தியிலே, நம் நடுவிலே இருந்து அதிசயங்களை செய்கிற கர்த்தர். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களை குறித்து நாம் பார்க்கிறோம்.
அவர்கள் அந்த ராஜா செய்த அந்த சிலையை வணங்க மாட்டேன் என்று அவர்கள் பிடிவாதம் இருக்கும்போது அவர்கள் தூக்கி நெருப்பிலே போடுகிறார்கள். அது நெருப்பு பயங்கரமான சூடாக இருக்கிறது. அது தூக்கி போட்ட அவர்களையும் அந்த சாகடித்து விடுகிறது. ஆனால் இந்த ராஜாவுக்கு தூக்கம் வரவில்லை. உயிரோடு இருப்பார்கள் என்று அவன் நம்பி வந்து பார்க்கும்போது அவர்கள் நடுவிலே கர்த்தர் அங்கே இருக்கிறார். இது தேவசாயல மனுஷனுக்கு ஒப்பான ஒரு மனுஷனாக ஒருத்தவர் இருக்கிறாரே என்று அவர் பார்க்கிறார். கர்த்தர் அவர்கள் நடுவில் இருந்து அவர்கள் தலைமுடி கூட கருகாதபடி அவர்கள் பாதுகாத்தார். ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆண்டவர் இப்படிதான் அதிசயமான காரியங்களை செய்து வருகிறார். நம்ம வாழ்க்கையிலும் ஆண்டவர் இப்படிதான் அதிசயங்களை செய்து வருகிறார், அற்புதங்களை செய்து வருகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளை கர்த்தர் ஒருபோதும் வெட்கப்பட்டு போகாதபடி செய்து வருகிற ஒரு ஆண்டவராக இருக்கிறார். அவர் நோக்கி நம்ம பார்க்கும்போது, அவர் நோக்கி நம்ம கூப்பிடும்போது கர்த்தர் நம்மை கைவிடவே மாட்டார். என்னை நோக்கி கூப்பிடுங்கள் என்று சொல்ல கர்த்தர் சொல்லும்போது நம்ம அவர் நோக்கி கூப்பிட வேண்டும். ஒரு விசுவாசத்தினாலே ஆண்டவரை நோக்கி நம்ம கூப்பிட வேண்டும். அப்பதான் அந்த அதிசய அற்புதத்தை நம்ம காண முடியும். நாளைக்கு இந்த அற்புதத்தை நடக்கும் என்று கர்த்தர் உங்கள் நடுவில் அற்புதம் செய்வார் என்று யோசுவா சொன்னது மறுநாள் அப்படி நடந்தது. ஆண்டவருடைய உடன்படிக்கை சுமந்து சென்ற அந்த ஆசாரியர்கள் அந்த தண்ணீர் தோட்டத்தை மாத்திரமே அந்த பிரச்சனைகள் அவர் விட்டு போய்விடுகிறது. அந்த யோர்தான் அவர் விட்டு கடந்து போய் போகிறது. அப்படிதான் ஆண்டவர் நமக்கு மத்தியில வந்து அவர் நிற்கும் பொழுது எல்லா விதமான பிரச்சனைகள் நம்ம விட்டு விலகி செல்வது. ஆண்டவருடைய கரம் நம்ம மேலே வரும் தொடும்போது எல்லா விதமான கவலைகள் நம்ம விட்டு போகும். ஆண்டவருடைய வல்லமையான கரம் நம்ம மத்தியில் இருக்கும், அவருடைய கிருபை நம்மோடு இருக்கும்போது எப்படிப்பட்ட வியாதியும் எப்படிப்பட்ட சூழ்நிலைகளும் நம்ம விட்டு அகன்று போகும். பிசாசின் கிரைகளை நம்ம விட்டு ஏறு நம்மை நம்ம அழிந்து போக வேண்டும் நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் நம்ம மத்தியில் இருக்கிறார். அதை நீங்க விசுவாசிங்க. நிச்சயமாக கர்த்தர் நம் நடுவிலே இருந்து அற்புதங்களை செய்வார். விசுவாசத்தோடு இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம்ம ஜெபிக்கலாம். அன்பின் பரிசுத்த தகப்பனே, கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்று பார்த்தோம் தகப்பனே. எங்கள் நடுவிலே இருந்து ஒவ்வொரு நாளும் அற்புதம் செய்தது கிருபைக்காக நன்றி அப்பா. இதை பார்த்து கொண்டிருக்கிற கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரருக்காக சகோதரிக்காக நாங்கள் செபிக்கிறோம் தகப்பனே. உம்முடைய அன்பின் பரிசுத்தமான கரம் அவர்களோடு இருக்கட்டும் அப்பா. ஒரு அற்புதத்தை அவர்கள் எல்லாரும் காண உதவி செய்யும். ஆமென். கர்த்தர் உங்கள் நடுவிலே நிச்சயமாக அற்புதத்தை செய்வார். விசுவாசத்தோடு இருங்க. கர்த்தர் தாமே இந்த வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.